மாசி திருவிழா மற்றும் விடுமுறை தினத்தை முன்னிட்டு திருச்செந்தூரில் குவிந்த பக்தர்கள் 5 மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்து சுவாமி தரிசனம். முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூரில் கடந்த 3ஆம் தேதி மாசி திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கி நடந்து வருகிறது. திருவிழாவை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் முருகனை தரிசனம் செய்ய குடும்பத்துடன் வருகை தந்த வண்ணம் உள்ளனர். இந்த நிலையில் இன்று சனிக்கிழமை விடுமுறை தினம் என்பதாலும் மாசி திருவிழாவின் 6ஆம் நாள் என்பதாலும் திருச்செந்தூரில் பக்தர்களின் கூட்டம் நிரம்பி வழிகிறது. ஏராளமான பக்தர்கள் காவடி எடுத்தும் அலகு குத்தியும் கோவிலில் தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். அலகு குத்தி வரும் பக்தர்கள் கோவில் முன்பு அலகை எடுத்துவிட்டு சுவாமி தரிசனம் செய்கின்றனர். காவடி எடுத்து வரும் பக்தர்கள் கோவில் முன்பு தங்களது காவடிகளை எடுத்து வைத்து தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பால் குடங்கள் எடுத்து வந்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தி வருகின்றனர். மேலும் சுவாமி தரிசனம் செய்ய வருகை தந்த பக்தர்கள் கோவில் முன்புள்ள கடலில் புனித நீராடி நாழி கிணற்றில் குளித்துவிட்டு நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இதனால் பொது தரிசனம், கட்டண தரிசனம் மற்றும் மூத்த குடிமக்கள் வரிசையில் பக்தர்களின் கூட்டம் அலைமோதி காணப்படுகிறது. பக்தர்கள் சுமார் 5 மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இதன் காரணமாக கோவில் வளாகம், வள்ளி குகை பகுதி, கடற்கரை பகுதி, பேருந்து நிலையம் போன்ற பகுதிகளில் பக்தர்களின் கூட்டம் அலைமோதி காணப்படுகிறது.
ஓரம் இல்லையா?